நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். பிளே தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விசு வாசு வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்ப பார்க்க நம்ம பார்க்கக்கூடிய பலன் தமிழ் புத்தாண்டு பலனுங்க. எல்லாருமே ஆங்கில புத்தாண்டுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அதே மாதிரி தமிழ் புத்தாண்டுக்கும் கண்டிப்பா தமிழா பிறந்தா கண்டிப்பா முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா தமிழ் புத்தாண்டுங்கிறது ஒரு விசேஷமான ஒரு புத்தாண்டு. ஏன்னா இந்த வருஷத்துல எதிர்பாராத ஒரு மாற்றம்லாம் இருக்குதுங்க. ஏன்னா எல்லா வருஷமும் பார்த்திருப்பீங்க, ஒரு கிரகம் தான் பயிற்சி ஆகும். இந்த வருஷத்துல எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது. ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சி ஆகிட்டாரு, குரு பகவான் பயிற்சி ஆகுது, ராகு இது பயிற்சி ஆகுது. இந்த மூணு கிரக பயிற்சி இந்த வருஷத்துல பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் தெரியுங்களா? அப்ப எல்லாருமே உங்க ஜாதகத்தை எடுத்து பாத்துக்குங்க, இந்த வருஷத்துல எதுவும் திசாபுத்தி உங்க ஜாதகத்துல மாறுதான். ஏன்னா இந்த வருஷத்துடைய ராஜா சூரியன் வர்றாரு. அப்ப நிறைய ஒரு மாற்றங்கள், நேர்மையான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இது பன்னெண்டு ராசிக்கு நான் பலன் கொடுக்க போறேன். என்ன ஒரு வித்தியாசமான ஒரு பலன் எடுக்க போறோம் இந்த வருஷத்துல பாருங்க. இந்த வருஷத்தினுடைய லக்னம் வந்து பாருங்க, பொதுவா பிறக்கிறதே கும்ப லக்னம், ராசி சுவாதி நட்சத்திரம் இந்த வருஷம் பிறக்குது. எல்லாமே ராகு பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குது, பிரம்மாண்டம் அதிகமா இருக்கு இந்த வருஷத்துல. அவ்வளவுதான். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த வருஷத்துல எந்த எந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன் இந்த வருஷம் இருக்கும் பிளே தமிழ்ல பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. எதுலையுமே பாருங்க, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் எல்லாமே பாருங்க மேசராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். தன்மானத்தோட இருப்பாங்க மேசராசிக்காரங்க. ஒரு தைரிய குணம், தன்மானம், நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம் எல்லாமே நம்ம மேசராசிக்கு அப்படியே எடுக்கலாம். என்ன எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க, வேற ஒண்ணும் கிடையாது இந்த ராசி. ஏன்னா இங்க செவ்வாய் பகவான் அதிபதியா வர்றாரு. அப்ப எதுலையுமே நம்ம தான் ஃபர்ஸ்ட்ல போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஆனா பொய் சொல்ல மாட்டாங்க. எதுலையுமே நேர் வழியில மட்டும்தான் இந்த மேஷம் போகும். பழகுனா உயிரை கொடுக்கக்கூடிய ஒரே ராசி மேச ராசி தாங்க. நல்லா பழகிட்டீங்கன்னா இவங்களுக்கு எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கையோட இருப்பாங்க. எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இப்ப மேசத்துக்கு பாருங்க, இந்த வருஷத்துல மூணு மூணு கிரக பயிற்சி வருது. இந்த வருஷத்துல மட்டும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சனி பயிற்சி ஆல்ரெடி ஆயிருச்சு, அடுத்து குரு பயிற்சி வரப்போகுது, ராகு கேது பயிற்சி வருது. இப்போ இந்த மூணு கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த புத்தாண்டு பலனை எடுக்க முடியும். வருட பலங்கிறது இந்த மூன்று கிரகத்துடைய தொடர்பு வச்சுதான் எடு எடுக்கலாம். ஏன்னா இந்த கிரகங்கள் அதிக நாட்கள் ப ஒரு ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. இப்ப சனி பகவான் எடுத்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில மேக்சிமம் போவார். குரு பகவான் ஒரு வருஷம், ராகு கேதுங்கிறது ஒன்றரை வருஷம் சஞ்சாரம் செய்யும். இதை மையமா வச்சுதான் ஒரு வருட பலனை எடுக்க முடியும். இப்ப பாருங்க, இந்த வருஷத்தை பொறுத்தவரை பாருங்க, மேச ராசிக்கு எப்படி ஃபேவரட், நல்லதா கெட்டதா? இப்ப டேரக்டா டைரக்டா உள்ள போயிருவோம். மேச ராசிக்கு பாருங்க, மூணாம் இடத்துல குரு இந்த வருஷத்துல.
இந்த வருஷத்துல பாருங்க, இந்த வருஷத்துடைய பேரு விசுவாவசு வருடம். மூணாம் இடத்துல குரு, அஞ்சாம் இடத்துல கேது, பதினோராம் இடத்துல ராகு, பன்னிரெண்டாம் பாவத்துல சனி பகவான். என்ன மேச ராசிக்காரங்கன்னா ஒரு கொஞ்சம் பயத்துல இருப்பாங்க. அந்த விரயசனி விரயசனி தயவு செய்து எல்லாருமே பயப்படுறாங்க. ஃபர்ஸ்ட் யாருக்குமே விரயசனிங்கிறது பெருசா இந்த வருஷம் பாதிக்காது, நல்லா பாத்துக்குங்க. ஏன்னா உங்களுடைய சுயஜாதத்தை எடுத்து பாத்துக்குங்க, சனி பகவான் நல்லா வரா கெட்ட வரானே. ஏன் விரயசனி பாதிக்காங்க பின்னாடி நான் விளக்கம் சொல்றேன். ஏன்னா இந்த நேரத்துல பாருங்க, சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல போனாலும் அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் ஆரம்பத்திலே புரட்டாதி நட்சத்திரம் போவார். அடுத்து உத்தரட்டாதி, அடுத்து ரேவதி, இந்த மூணு நட்சத்திரக்குள்ளதான் மீனராசியில போவார். அப்ப மேக்சிமம் பாருங்க, குரு உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கிறார். மூணாம் இடத்துல இருந்து அவருடைய பார்வை எல்லாமே நல்ல நல்ல இடத்த சூப்பரா பாக்குறாரு. மூணு அதாவது ஏழு ஒன்பது பதினொன்னு பாக்குறாரு. அதனால அங்க தாக்கங்கள் நம்ம பெருசா சொல்லக்கூடாது. இதாங்க ரீசன், வேற ஒண்ணும் கிடையாது. என்ன நிறைய பேருக்கு இந்த செவ்வாய் கொஞ்சம் நீசமா இருந்தார். ஒரு மூணு ரெண்டு மாசமா பாருங்க, செவ்வாய் மேச ராசியை பொறுத்தவரை நிறைய நீசத்துல ஒரு தடையா இருந்தார். தடைகளை இதுக்கு முன்னாடி கொடுத்தாரு. ஒரு மூணு மாசம் நீங்க பின்னாடி எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு கஷ்டத்தை மேடு பள்ளம் தாண்டி தாண்டி தான் வந்திருக்கணும். யாருமே கஷ்டம் இல்லாத கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார், கண்டிப்பா நான் இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் இந்த மூன்று மாதங்கள் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க மேசராசிக்காரங்க. எதுனா ஒரு மனக்குழப்பம் உங்களுக்குள்ள இருக்கும் பாருங்க. இதை பண்ணுவோமா வேணாமா, அந்த வேலைக்கு போகாமா போக வேண்டாமான்னு சொல்லி ஒரு குழப்பத்தை இருக்கீங்க. கரெக்டா முடிவெடுத்து ஒரு விஷயத்த இறங்க முடியல, இன்னும் இறங்க முடியல. ஒரு தன்னம்பிக்கை இழந்துட்டு உட்காந்துருக்கீங்க. நமக்கு ஏதாவது என்னடா அது லைஃப்ல இப்படிதான் நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருக்கணுமா, நமக்கு நல்ல நேரமே பிறக்காதா அப்படிங்கிற தன்னம்பிக்கை இழந்தவங்க மேச ராசிக்காரங்க. நீங்க தன்னம்பிக்கை இழக்கவே கூடாது, உங்களுக்கு தைரியம் வரணும். அதனாலதான் நம்ம சொல்றோம் இந்த வருஷம் பாருங்க எல்லாமே உங்களுக்கு தைரியம் வரும். ஏன்னா சூரியன் உங்க ராசியில ஆரம்பத்துல உச்சமாயிருவாருங்க. சித்திரை மாசம் ஒண்ணுல உச்சமாயிருவாரு. அப்புறம் ஏன் நீங்க பயப்படணும்? அஞ்சாம் இடத்துல கேது, பதினோராம் இடத்துல ராகு, விரய சனி கண்டு தயவு செய்து பயப்படாதீங்க. நீங்க சனி பகவானுக்கு ஒரு சில வழிபாடு பண்ணுங்க, எல்லாமே கரெக்டா வரும். உங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க. இப்ப சனி தசை சனி புத்தி வரதா மட்டும் பாருங்க. சனி நல்லவரா கெட்டவரா பாத்தீங்கன்னா இப்ப சொல்லக்கூடிய பலன் கரெக்டா பொருந்தும் உங்களுக்கு. ஏன் இதுக்கு முன்னாடி என்ன எடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு உடல்நிலை பாதிப்பு, எத்தனை பேர் மருத்துவமனைக்கு போனீங்க கேட்டு பாருங்க. யாருக்கெல்லாம் வீடு இடத்துல பூமியில பிரச்சனை வந்துச்சு, வழக்கு சார்ந்த பிரச்சனை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. இல்லைன்னா வண்டி வாகன செலவு வந்திருக்கும், வீ இடத்த மாத்திருப்பீங்க, பூமியை மாத்திருப்பீங்க, வேலையே சில பேர் மாத்திருப்பீங்க. கேட்டுங்க கேளுங்க மேசராசிக்காரர்கள். ஆமாம்பாங்க, எனக்கு நேர வேலை நிரந்தரமா இல்லைங்க, சரியான ஒரு அனுகூலத்தை கொடுக்கல, எல்லாமே தடையை பார்த்தேன், எல்லாமே செலவை பார்த்தேன், குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணினேன், படிப்பு கல்வி நல்லா படிச்ச குழந்தை படிப்பு கல்வி சரியா வரல. மெயினா பாருங்க, நீர் சம்பந்த தொந்தரவு உடம்புல இருந்துச்சு, இதயம் சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருந்துச்சு, சளி ரொம்ப பிடிச்சிக்கிச்சு, என்னால ரொம்ப ஒன்றும் பண்ண முடியல, குழந்தைகளுக்கு நான் மருத்துவ செலவு பண்ணேன், பூர்வீக சொத்துக்காண்டி கோர்ட்டு கேஸ்ல அலைஞ்சேன், படிப்பு கல்வியில ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக ஒரு அமைப்பு இல்லை.
ஏன் தொழிலே சரியான ஒரு அமைப்பை கூட பார்க்க முடியல, தொழிலும் எனக்கு சரியான ஒரு இழப்புகளை கொடுக்குறாப்புல ஆகி போச்சு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய இருக்கும். நிறைய பேருக்கு நிரந்தரமான நல்ல ஒரு வேலைன்னா எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ரெண்டு மாசம் வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனை, ஒரு ப்ரெஷர் இல்லாம நீங்க இருக்க மாட்டீங்க. மூணு மாசம் எடுத்துங்க. இந்த புதன் நீசமா இருந்தாரு, இது எல்லாமே இதுக்கு முன்னாடி கண்டிப்பா நடந்துச்சுங்க. சகோதர சகோதரர்கள், டாக்குமெண்ட், வேலை உத்தியோகம், உங்களுக்கு ஒரு ஒரு குழப்பம், இது எல்லாத்துலயும் இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க வெளியில வாங்க, ஒரு நல்ல சிந்தனைக்கு வாங்க. இந்த வருஷம் பறக்கக்கூடிய வருஷம் சூப்பரா இருக்கு, தமிழ் வருஷம். நீங்க தைரியமா பயணிங்க, எல்லாமே வெற்றியா வரும். எடுத்த முதல் பலன் நம்ம என்ன சொல்லலாம், நிறைய பேருக்கு பாருங்க படிப்பு கல்வி எல்லாம் தடை பிடிச்சு பாருங்க. அந்த குழந்தைகள்லாம் சொல்றேன், உங்களுடைய கல்விகள் நல்ல ஒரு பெரிய அளவுக்கு வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். மேசத்தை பொறுத்த கண்டிப்பா வரும். படிப்பு கல்வியில சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு உண்டு. ஏன்னா கல்விக்காரன் புதனுடைய வீட்டுல குரு போய் உட்கார்ந்திருக்காரு. மூணு ஏழு பதினொன்னு அவர் பார்ப்பவர். இந்த வருஷத்துல பாருங்க அவருடைய பார்வை எல்லாமே பாருங்க, மூணு ஏழு பதினொன்னு பார்ப்பார். மூணு ஏழாம் பார்வையா அஞ்சாம் பார்வையா ஏழாம் இடத்தை பார்ப்பார். அப்ப படிப்பு கல்வியை இன்க்ரீஸ் பண்ணுவார். ஒரு நல்ல பேர் கிடைக்கும். நீங்க பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பீங்க, கண்டிப்பா அந்த வருஷம் நடக்கும். நல்ல தந்தைக்கும் நல்ல பேர், தந்தை ஸ்தானத்தையும் அவர் பார்ப்பார் ஏழாம் பார்வையாக. அப்ப இந்த வருஷத்துல பாருங்க படிப்பு கல்வியில பெரிய அளவுக்கு சாதிக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த மேச ராசியா இருக்கும். நீங்க எது சம்பந்தமா அரசாங்க எக்ஸாம் எழுதுங்களே, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கு. உங்க ஜாதகத்துல லக்னத்தோட சூரியன் இருக்கணும். இப்ப நம்ம அதை பத்தி பேசுறோம்னா லக்னத்தோட சூரியன் இருந்தா அவங்க மட்டும் கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு எழுதுங்க. அது ஆரம்பமே எழுதுங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த தமிழ் புத்தாண்டு வருஷ பிறப்பு பிறந்த உடனே எழுத ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்குங்க மேசராசியை பொறுத்தவரை. ஏன்னா இதுல நீங்க ரொம்ப விரும்பி போவீங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி, மெடிசன் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எந்த சப்ஜெக்ட் நீங்க எடுத்து படிச்சாலும் சரி நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இருக்குது. நான் மேசராசிக்கு படிப்பு கல்வியை தடையே சொல்ல மாட்டேன். டைமிங் பக்காவா இருக்கு, கரெக்டா ஃபாலோ பண்ணி அடிச்சீங்கன்னா நெத்தி அடி அடிக்கலாம். நீங்க எதுவுமே தைரியத்துல இருந்து நீங்க ஒரு குழப்பத்துல இருந்து வெளியில வாங்க, எல்லாமே உங்களுக்கு கரெக்டா போகுது. இப்ப ஒரு பின்னாடி ஒரு மூணு மாசம் அப்படியே அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிக்கிற மாதிரி நிக்கிறீங்க. ஒரு இடத்துக்கு நடந்து போறீங்க, அப்படியே எதுவுமே போக முடியாம அப்படியே நிக்கிறீங்க, என்னடா பண்ணலாம்னு குழப்பத்துல இருக்கீங்க. அந்த குழப்பத்துல இருந்து வெளில வந்துட்டாவே எல்லாமே வெற்றியா வரும். அதே மாதிரி திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவன் மனைவிகள் ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை சந்தோஷங்கள் நல்லா இருக்கும். இனிமே நீங்க திருமண வாழ்க்கையை பத்தி கவலையப்படக்கூடாது, அது ஓரம் கட்டி வச்சிருங்க. நிறைய பேருக்கு மேச ராசிக்கு இந்த வருஷத்துல பாருங்க, இந்த தமிழ் வருஷத்துல பாருங்க, நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும் பாருங்க. நடக்காதவங்க நடக்கும். ரெண்டாவது திருமணம், முதல் திருமணம் சூப்பரா இருக்கும். காதல் திருமணம் சக்சஸ் தெரியுங்களா? காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கும் பாருங்க. இந்த வருஷத்துல மட்டும் குழந்தை பாக்கியம் சூப்பரா இருக்கும். வருஷம் பிறந்த உடனே பாருங்க நல்ல செய்தி கண்டிப்பா குடும்பத்தை சொல்லுவாங்க. ரெண்டாவது திருமணம் நல்லா இருக்கும். உங்க ஜாதகத்துல இப்ப தசாபதி மட்டும் திருமணத்துக்குள்ள இருக்கிற தசாபதி வந்துச்சுன்னா சூப்பருங்க. இந்த வருஷத்துல பத்தி ஜாதகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா எனக்கு அதிக மேசராசி தான் அதிகம் ஜாதகம் கொடுத்தீங்க, அதனால சொல்றேன். ஏன்னா இந்த காலகட்டம் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் வேலை பார்க்கறவங்களாம் பாருங்க, வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் இருக்கு, காத்து இருக்கு உங்களுக்கு, பாத்துக்கோங்க.
இங்க வேலை பார்த்தாலும் சரி, வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வேலை உத்தியோகம் தடையே கிடையாது. நான் நம்பர் ஒன் வேலையில பெரிய அளவுல சாதிக்கிறது யாருன்னா மேசராசின்னு சொல்லுவேன் இந்த வருஷத்துல. ஏன்னா அமைப்பா இருக்குது, இதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க குழப்பத்துல இருந்து வெளில வந்தாவே எல்லாமே வெற்றி உங்க பக்கம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த கடன், நான் லோன் கேட்கிறேன், பேங்க்ல போய் லோன் கேட்கிறேன், ஒரு தொழிற்காண்டி கேட்கிறேன், உத்தியோகமா கேட்கிறேன், கண்டிப்பா கிடைக்கும். இப்ப கடன் பிரச்சனை இருக்காது. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா பண்ணுங்க. விரயசனி சனி மட்டும் நல்லா இருக்காரன் பார்த்துக்க மட்டும்தான் தொழிலுக்குள்ள இறங்கணும். நல்லா பார்த்துக்குங்க மேசராசி மட்டும். அது மட்டும் கொஞ்சம் கவனிச்சு இறங்குங்க. புதுசா ஜாமீன் போடுறதோ, தொழில புதுசா மூவ் பண்றதோ எல்லாமே சனி பகவான் நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு ஜாதகத்தை எடுத்து பிரட்டி பார்த்துக்கிட்டு என்ன தசாபதி பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். ஆனா மேக்சிமம் இந்த வருஷத்துல எல்லாமே மேசராசி என்ன பண்ண தெரியுமா, வீட்டுல, இடத்துல, பூமியில தான் காசு பணத்தை அதிகமா போட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த வருஷம் அதான் வரும், உங்களுக்கு மாத்தவே முடியாது. இப்ப பிளான் பண்ணிருப்பீங்க நீங்க, நம்ம வீடு வரலாம், இடம் வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வா இந்த பிளான் இருக்கும். கண்டிப்பா அந்த பிளானை கொண்டு போங்க, கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு அதிகமா இருக்கும். சொத்து பிரச்சனை சரியாகுங்க, சகோதர சகோதரி பிரச்சனை நல்லா இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் எடுங்க, தைரியமா எடுங்க. வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்க லாட்ரி யோகத்தை எடுத்து கரெக்டா மென்ஷன் பண்ணி நல்லா உங்க ஜாதகத்தை பார்த்து என்ன ராசின்னு பார்த்துட்டு எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். சூப்பரான ஒரு யோகத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறேன். இப்ப பெண்களுக்கு பாருங்களா ஒரு வெற்றியா இருக்கும். நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் அஸ்வினி. இதுலயுமே பாருங்க ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க அஸ்வினி நட்சத்திரம். இதுலயுமே தன்மான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் எல்லாமே உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க சூப்பரா இருக்கும் லைஃப்ல. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி அஞ்சாம் இடத்துல இருப்பார். எங்க இருக்காரு? ஐந்தாம் பாவத்திலே உட்கார்ந்துருப்பார். உன் மனசுக்குள்ள ஆசையை வையி, அந்த ஆசையை நான் நிறைவேற்றுறேன்னு சொல்லி சூப்பரா உட்காந்துருக்காரு. அப்ப என்ன சுபகாரியம், சுப செலவு, குழந்தை பாக்கியம், வீடு, இடம், பூமி எல்லாமே சூப்பரா இருக்கும். அஸ்வின்ல பிறந்தவங்களுக்கு அது அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், வேலை உத்தியோகம் மாறுறதா இருக்கட்டும், இல்லை வீடு கட்டுறதா, ஏதாச்சும் ஒரு சுப செலவு கண்டிப்பா இந்த வருஷத்துல கண்டிப்பா அந்த வர நடக்கும். இந்த விசுவாசு வருட வாரத்துல கண்டிப்பா கண்டிப்பா நடந்தே தீருங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு அடுத்து பரணி நட்சத்திரம். நீங்க லைஃப்பை பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க வீட்டு ரொம்ப குடும்பத்தை பத்தி ரொம்ப நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க, ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க. நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் உங்களை மட்டும் தான் சொல்லணும். கணவன் மனைவிக்குள்ள அன்பா இருப்பீங்க, குடும்பத்துக்குள்ள அக்கறை எடுத்துப்பீங்க, பொதுமக்கள் செயலில் ஈடுபாடு பண்ணுவீங்க, எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய எடுத்துக்கலாம், எடுத்து சொல்லலாம். நே பாருங்க, குடும்பம், மனைவி, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். அதாவது பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப் நல்லா இருக்குது. ஏதாச்சும் வீட்டுக்கு அழகான பொருளோ, வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ எல்லாமே நீங்க வாங்க போறீங்க. எல்லாமே சூப்பரா இருக்கு இந்த காலகட்டத்தில். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா ஒரு சேஞ்ச் கிடைக்கும். தசாபதி நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு ப- கண்டிப்பா பயணிங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே கவலையப்படாதீங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வரும் பாருங்க. எடுத்த ஆரம்ப மாசமே அற்புதம். சூரியன் உச்சத்துல உட்காந்துருக்காரு.
பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், கணவனை ஒற்றுமை, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் சூப்பரா இருக்கும். அரசியல், அரசாங்க சார்ந்த விஷயம் எல்லாமே பாருங்க, பட்டையை கலப்புவீங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த வருஷத்துல நிறைய நல்ல விஷயத்தை அடையிறது ஒரே ராசி எதுனா அந்த கார்த்திகை நட்சத்திரமா இருக்கும். வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் மேச ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோக புத்தாண்டாகவே அமைகிறது.